Om Sairam. Sagalamum Saibaba நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது பாபாவுடைய திருவிளையாடல், குசும்பு, சேட்டை, இல்லை அளவு கடந்த பாசம், இப்படி என்ன வேணாலும் பேர் வைக்கலாம். பேர் வைக்கிறதுக்கு முன்னாடி வீடியோவை லைக் பண்ணிடுங்க. நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் இங்கே வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். உங்கள் அனுபவங்களை நீங்கள் என் கூட ஷேர் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு உங்கள் எக்ஸ்பீரியன்ஸை நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணலாம். இப்போ நம்ம நம்ம சென்னையை சேர்ந்த ஒரு சாய் சகோதரி, அவங்க பேர் வந்து கல்பா யுவேஷ் அப்படின்னு. அவங்க வந்து சென்னையில் இருக்காங்க. அவங்க லைஃப்பில் நடந்த ஒரு ரொம்ப சின்ன விஷயம் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அது சின்ன விஷயம் இல்லை, பெரிய விஷயந்தான். அந்த பெரிய விஷயம், அழகான விஷயம் வந்து என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாமா? வணக்கம், இது Sagalamum Saibaba. ஸோ நம்ம சாய் சகோதரிக்கு வந்து பாபா மேலே ஒரு சின்ன கோபம். அவங்க வந்து பாபா மேலே கோபப்படுறாங்களே ஒழிய தண்டனையை தனக்கு தானே கொடுத்துக்கிறாங்க. எப்படி எப்படின்னா, ரொம்ப நாளாக நான் ஒன்று கேட்குறேன், நீயும் அதை செய்கிற செய்கிறேன்னு சொல்கிற, செய்கிற மாதிரி இருக்குது, ஆனால் நடக்கவும் மாட்டேங்குது, புரியலை. ஸோ நான் எப்போவுமே உங்ககிட்ட வந்து வந்து உங்களை வந்து பார்ப்பேன், பூ கேட்பேன், எல்லாம் பண்ணுவேன். ஆனால் இந்த வாட்டி நான் வர்றேன், ஆனால் உள்ளே வரமாட்டேன். அதாவது துவாரகாமாய்க்குள்ளே நான் வரமாட்டேன். எனக்கு நானே நான் வந்து ஒரு தண்டனையாக கொடுத்துக்கிறோன்னு நினைக்கிறேன். உங்களை பார்க்காம இருக்கிறதே எனக்கு ஒரு தண்டனையாக இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லி அவங்க வந்து பாபா கிட்ட வேண்டுறாங்க. கோயிலுக்கு போகிறாங்க, சாமி கும்பிடுறாங்க, வெளியிலேயே நின்று பிரசாதமெல்லாம் வாங்குறாங்க. ஆனால் பாபா இருக்க தர்பாருக்குள்ளே அவங்க போக மறுக்கிறாங்க. அதை பாபா கிட்டேயே சொல்கிறாங்க, நான் வந்து உள்ளே வரமாட்டேன், துவாரகாமாய்க்குள்ளே வருவேன், ஆனால் கோயிலுக்குள்ளே நான் உங்களை வந்து பார்க்க மாட்டேன், இது எனக்கு நானே ஒரு தண்டனையாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஸ்லைட்ல என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு பக்கம் பாபாவையும் தண்டிக்கிற மாதிரி, நான் உன்னை வந்து பார்க்க மாட்டேங்கிற மாதிரி ஒரு விஷயத்த வைக்கிறாங்க. அப்படி பாபாவை நான் வந்து பார்க்க மாட்டேன், நான் உன்னை வந்து பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொன்னால் விட்டுட்டு போகிறதுக்கு பாபா என்ன சாதாரண நம்மளை போல ஒரு மானிட பிறவியா? இல்லை, அவர் மகான் அல்லவா? அவர் நினைச்சதை சாதிக்கிறவர் இல்லையா? அவர் வாழ்க்கையில நம்ம வந்துட்டோம் அப்படின்னாலோ, இல்லை நம்ம வாழ்க்கையில அவர் வந்துட்டாரு அப்படின்னாலோ, அவர் என்ன நினைக்கிறாரோ அதுதான் நடக்கும். அந்த மாதிரி இந்த சாய் சகோதரி வந்து சொன்னதும் பாபா வந்து ஒரு புடியா நின்னுட்டாரு. சரி, அப்படியா சொல்ற நீ, சரி இப்ப நீயா நானான்னு பாத்திரலாம் அப்படின்னு ஒரு ஒரு காம்படிஷன்ல அவர் இறங்கிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். நீயா நானான்னு பாத்திரலாம். இது வரைக்கும் வந்துட்டு உள்ள வரமாட்டேன்னு சொல்றியா, நீ எப்படி வராம போற அப்படின்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு சேஷ்டைகளை செய்ய ஆரம்பிச்சிட்டாரு. அது என்னன்னு அவங்க சொல்றாங்க, கேளுங்க.
பாட்டிமா, இன்னைக்கு வீடியோ ரொம்ப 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 சூப்பராக இருக்குது.
ஆக்சுவலாக வந்து நான் உங்களுக்கு தேர்ஸ்டேவே வந்து வாட்ஸ்அப் பண்ணணும்னு நினச்சேன். கொஞ்சம் வேலையாக இருந்துட்டு, வெளியே போகிற வேலையாக இருந்துட்டு அதனால பண்ணல. சும்மா ஒரு சின்ன குறும்புத்தனம். நீங்கள் சொல்வீங்கல்ல, பாப்பா வந்து ரொம்ப வந்து நக்கல் பண்ணுவாங்க, குறும்பு பண்ணுவாங்க, சேட்டை பண்ணுவாங்க, அந்த மாதிரி எல்லாம் பண்ணுவாங்கன்ட்டு. எனக்கும் வியாழக்கிழமை நடக்கிழமை பார்த்தீங்கன்னா மத்தியானம் ஆரத்திக்கு கோவிலுக்கு போவேன். வர வாரம் போயிட்டு நான் என்ன பண்ணேன், துவாரகாமாயி தனியா இருக்கும், அப்புறம் வந்து சின்னதா அப்பாவுடைய மந்திர் தனியா இருக்கும். நான் அது போட்டு அமுச்சு விடுறேன். அது வந்துட்டு துவாரகாமாயி மட்டும் போறது என் மனசுல தோணுது, பாபா இன்னைக்கு வந்து நாங்க வந்து மந்திர் உள்ள வந்து உங்களை பார்க்க மாட்டேன், துவாரகாமாயில மட்டும்தான் வந்து உங்களை பார்ப்பேன். எனக்கு வந்து இது நானா ஒரு தண்டனையா கொடுத்துக்கிறேன். ஏன்னா எனக்கு வந்து சில விஷயங்கள் வந்து நடக்குதோ நடக்கலையோ நான் கேட்டது இல்லை நானே அது குழம்பிட்டு இருக்கணும் தெரியல. நான் உங்களையும் கஷ்டப்படுத்திட்டு என்னையும் கஷ்டப்படுத்திட்டு இருக்கேன். ஸோ இன்னைக்கு நான் உங்களை உள்ள வந்து பார்க்க மாட்டேன், I'm sorry, நான் வந்து துவாரகாமாயி மட்டும் பார்த்துட்டு ஆரத்தி அட்டன் பண்ணிட்டு பிரசாதம் வாங்கிட்டு கிளம்பிடுவேன் அப்படின்ட்டு நான் ஆரத்தி எல்லாம் முடிச்சுட்டு உள்ள போவே பிடிக்காத மாதிரி நின்றுட்டு இருக்கேன். நான் உள்ள வரமாட்டேன், நான் உள்ள வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நின்றுட்டு இருக்கேன். பிரசாதம் எல்லாம் வாங்கிட்டு என்ன பண்ணேன், சரி ஓகே போகும்போது எப்பவுமே பாபா பார்த்து சொல்லிட்டு போற வழக்கம் இருக்கு. ஆஹ் உள்ள போறதுக்கும் வாசலுக்கும் கொஞ்சம் இடம் இருக்கும். அந்த இடத்துல வந்து முட்டி போட்டுட்டு பாபாட்ட வந்து, ஆஹ் பாபா நான் வந்து சாரி கேட்டுக்கிறேன், உண்மையாலே நான் உள்ள வரமாட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க, இது எனக்கு தண்டனை நான் எடுத்துக்கிறேன், இன்னைக்கு ஒரு நாள் உங்களை உள்ள வந்து பார்க்க மாட்டேன்னு சொல்லிட்டு ஃபீல் ஆயிட்டு முட்டி போட்டு வேண்டிட்டே இருக்கேன். ஆஹ் எப்பவுமே ஜனமா இருக்கும் அந்த இடத்துல. ஆஹ் நான் வந்து கிளம்பும் போது பாத்தீங்கன்னா எங்க யாருமே இல்லை. திடீர்னு பாபாவோட பாதத்துல இருந்து ரெண்டு சாமந்தி பூ விழுந்தது. நான் தீப தீபன்னு உள்ள போய் எடுத்துட்டேன். கான்சியஸே இல்ல, நம்ம தான் உள்ள போக மாட்டோம்ல அப்படின்ற கான்சியஸே இல்ல. எப்பவுமே நான் கேட்பேன், பூ போடுப்பா பூ போடுப்பா பூ போடுப்பான்னு. அவர் பூ போட்டதே கிடையாது, ஏதோ ஒரு நாள் போட்டிருக்காரு அவ்வளவுதான். இந்த வாட்டி பாத்தீங்கன்னா நான் உள்ள வரமாட்டேன்னு சொன்னதால ரெண்டு பூவை போட்டாரு. நானும் கான்சியஸ் எல்லாம் ஓடி போய் எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் யோசிக்கிறேன், அச்சோ நம்ம உள்ள போக மாட்டோம்னு சொன்னோம்ல, நம்மள எப்படி உள்ள வர வச்சுட்டாரேடா அப்படின்னுட்டு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. அச்சோ பாபா வந்து நம்ம நம்மளை தண்டிக்கிறோம்னு சொல்லிட்டு உள்ள போகாம இருக்கிறது கூட அவர் கஷ்டப்படுறாரு பாரு அப்படின்னுன்ற மாதிரி. இது உங்ககிட்ட அன்னைக்கே ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு. சின்ன ஒரு விளையாட்டு தான், பட் பிரீத்தி கிட்ட சொல்லணும்னு தோணுச்சு, இதை சொல்லிட்டேன். ஏன்னா உங்க மூலியமா நான் நிறைய பாபாவை கத்துக்கிட்டேன், உங்க மூலியமா தான் நான் நிறைய ஜெயாமா புக் படிக்கிறேன், அன்னதானம் பண்றேன், எல்லாமே உங்க மூலியமா தான் நிறைய தெரிஞ்சுக்கிட்டேன். Thank you so much பிரீத்திமா.
So வாய்ஸை கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆக மொத்தம் காம்படிஷனில் ஜெயிச்சது யாருன்னு பார்த்தா பாபா தான். பாருங்க, கோயிலுக்குள்ளே நான் வரமாட்டேன், இப்படி துவாரகாமாயிலேயே உங்களை பார்த்துட்டு இப்படியே பிரசாதம் வாங்கிட்டு போகிறேன், உள்ளே வந்து நான் உங்களை பார்க்க மாட்டேன்னு சொன்னவருக்கு வெளியிலேயே நின்று கும்பிட்டு போயிடலான்னு நிற்கும்போது அவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பூவை தள்ளி விட்டாராம். அதாவது ரொம்ப நாளாக நான் கேட்குறேன், அப்போல்லாம் தராமல் நான் வரமாட்டேன்னு சொல்லும்போது ரெண்டு பூவை சேஷ்டத்தனமாக விளையாட்டுத்தனமாக அதை தள்ளி விட்டா, எதை தள்ளி விட்டா எதை கொடுத்தா இவ ஓடி வருவான்னு அவருக்கு தெரிஞ்சிருக்கு. ஆக மொத்தம் அவங்க வீக் பாயிண்ட் என்னன்னு அவருக்கு தெரிஞ்சிருக்கு. கரெக்டாக வீக் பாயிண்ட்லேயே அடிச்சாரு. பூ தானே நீ எப்போ வந்தாலும் கேட்பேன், இப்போ அந்த பூவையே தள்ளுறேன் பாரு அப்படின்னு தள்ளி விட்டு அடுத்த செகண்டு அந்த பூவை வச்சே அந்த சகோதரியை கோயிலுக்குள்ளே இழுத்தாரு பாருங்க. அது வரைக்கும் கான்சியஸ் இல்லை. உள்ளே போய் பூ எடுத்ததுக்கு அப்புறம்தான் நாம் எப்படி உள்ளே வந்தோம் அப்படின்னு அவங்களுக்கு தோணுது. அப்படின்னா காம்படிஷனில் ஜெயிச்சது யாருன்னு பார்த்தா பாபா தான். எப்பயுமே அவர் தான் ஜெயிப்பார். ஏன்னா அவர் என்ன நினைக்கிறாரோ அதுதான் நடக்கும்னு நான் வீடியோட ஸ்டார்டிங்லேயே நான் சொல்லியிருக்கேன். இந்த இந்த சம்பவத்தை இவங்க வந்து இந்த மிராக்கல் ஷேர் பண்ணும்போது எனக்கு பயங்கர சிரிப்பு. இதை கேட்கும்போதே பயங்கர சிரிப்பு வந்துருச்சு. ஏன்னா இதை கேட்கும்போது இது எனக்கே இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அதை அதுவும் இதே போல் ஒரு சின்ன விஷயந்தான். என்னன்னு நான் சொல்கிறேன் பாருங்கள். பாபாவுக்கு எனக்கும் குள்ள ஒரு இதே போல் தான் ஒரு சங்கடம் வருது, கோவம். எனக்கும் அவர் மேலே ஒரு கோவம் வந்துருச்சு. அவருக்கும் என் மேலே கோவம் தான், சரிங்களா? அப்போ வந்து அவர் தான் ஃபஸ்ட்டு என் மேலே கோவமாக இருக்கேன்னு காட்டுறாரு. பதிலுக்கு நானும் கோவப்படுறேன். அப்போ நான் என்ன பண்ணுறேன்னா, நான் உங்களை தொடமாட்டேன் அப்படின்னு சொல்கிறேன். என்னென்னா, நீங்களாக வந்து என்னை தொடுற வரைக்கும் நான் உங்களை தொடமாட்டேன், நீங்கள் என்னை தொட்டால் நம்ம ரெண்டு பேரும் சமரசம்னு எடுத்துக்கலாம் அப்படின்னு நான் வந்து சொல்கிறேன். நீங்கள் என்னை தொடுற வரைக்கும் நான் உங்களை தொடமாட்டேங்க அப்படின்னு எனக்கு நானே தண்டனை கொடுக்குறேன். அப்படி ஒரு நாள் என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு நாள் இல்லை, அன்னையிலேருந்து பார்த்தீங்கன்னா நான் வீட்டிலேருந்து கிளம்பும்போது பாபாவை தொடவே மாட்டேன். பாபா விக்கிரகத்தை தொட மாட்டேன், ஃபோட்டோவையும் தொட மாட்டேன். தள்ளி நின்று விழுந்து கும்பிட்டு சாமி பண்ணுவேன், பூஜை பண்ணுவேன். வீட்டை விட்டு கிளம்பும்போதும் தள்ளி நின்று பூஜை பண்ணுவேன். ஐ மீன் தள்ளி நின்று விழுவேனே தவிர்த்து ஃபோட்டோவை எப்பயுமே நான் காலில் வந்து தொடுவேன். அதெல்லாம் நான் பண்ணவே மாட்டேன். தொடாமலேயே வீட்டை விட்டு கிளம்புவேன், தொடாமலேயே பூஜை பண்ணுவேன். எல்லாம் இப்படியே பண்ணிக்கிட்டு இருந்தேன். பண்ணிகிட்டு இருந்தபோது ஒரு நாள் எனக்கு வந்து ஒரு கனவு. என்னென்னா, அந்த கனவுல பாபாவை வந்து ஒரு ப்ளூ கலர் பாபாவோட விக்கிரகம், என் வீட்டில் இருக்கிற விக்கிரகம் தான், ஆனால் கலர் மட்டும் வேறையாக இருக்குது. அதை வந்து எடுக்கிறேன். எடுத்து கையில் வச்சு அந்த பாபா விக்கிரகத்தை தடவுறேங்க. ஃபுல்லாக என் கையில் எடுத்து தடவு தடவுன்னு தடவுறேன். நீவி நீவி கொடுக்குறேன். நீவி கொடுத்து என்ன சொல்கிறேன்னா, நீங்களா என் வீட்டுக்கு வர்ற வரைக்கும் நான் உங்களை என் வீட்டுக்கு கூப்பிட மாட்டேன் அப்படின்னு நான் சொல்கிறேன். அதாவது டைலாக் வந்து கொஞ்சம் வேறுபடுது. நீங்களா என்னை தொடுற வரைக்கும் நான் உங்களை தொடமாட்டேன் அப்படின்னு நான் வந்து சொல்கிறேன். அதுக்கு பதிலாக கனவுல நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்களா என் வீட்டுக்கு வர்ற வரைக்கும் நான் உங்களை கூப்பிட மாட்டேங்கிற மாதிரி சம்திங் ஏதோ சொல்கிறேன். ஆனால் விஷயம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நான் தொடமாட்டேன்னு சொன்ன என்னைய வந்து கனவுல அந்த விக்கிரகத்தை முழுசாக அப்படியே தடவ வச்சார். ஃபுல்லாக அப்படியே என் கையால் ரெண்டு கையால் நான் தொடுறேன், தொட்டு தொட்டு நீவி விடுறேன் அந்த விக்கிரகத்தை. அந்த மாதிரி என்னை வந்து தொட வச்சார். ஸோ இது வந்து எப்போ நடந்ததுன்னா ரொம்ப பழைய சம்பவம்லாம் இல்லைங்க, ஜஸ்ட் ஒரு ஒன் மந்த் முன்னாடி இப்போ ரீசெண்டாக நடந்த ஒரு விஷயந்தான் இது. ஒரு ஒரு மாதம் கூட முழுசாக ஆகலைன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ சமரசம் ஆகிட்டோம். அதுக்கப்புறம் நானும் பாபாவும். இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, ஆக்சுவலாக இந்த ரெண்டு சம்பவமும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான். நான் இதை பண்ண மாட்டேன்னு சொன்னால் செய்ய வைப்பார் நம்மளை. அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவருக்கு குடும்பம் இல்லை. பாபாவுக்கு குடும்பம் யாருன்னு பார்த்தா நம்ம தான். நம்ம தாங்க அவருடைய குடும்பமே. அவருடைய குழந்தைகள் எல்லா அண்ணன், தங்கச்சி, சகோதரன், அப்பா, தாத்தாவாக நம்ம பார்க்குறோம் அப்படின்னா அவருக்கும் அது போல தான். எல்லா எல்லா உறவு முறைகளும் தன்னுடைய பக்தர்கள்கிட்ட இருந்தா அவருக்கு கிடைக்குது. ஏன்னா அவருக்கு குடும்பம் இல்லை, குழந்தைகள் அப்படின்னு இல்லை. அவர் ஒரு பிரம்மச்சாரியா, ஒரு மகானா வாழ்ந்தவர். அவர் நம்மளை தான் தன்னுடைய குடும்பமாக பார்க்குறாரு. இப்போ குடும்பத்தில் இருக்கிறவங்க கோச்சிக்கிட்டா அவர்னால தாங்கிக்க முடியுமா? தாங்கிக்கவே முடியாது. சரி போ அப்படின்னு விட்டுட்டு போயிடுவாரா? போகவே மாட்டார். நம்ம கூட பண்ணிடுவோம், ஆனால் பாபா அதை பண்ண மாட்டார். அதுக்கான ஒரு உதாரணமாக தான் இந்த ரெண்டு விஷயம் நடந்திருக்கு. அது வந்து இவங்க சொல்லும்போது தான் எனக்கு நடந்தது எனக்கு ஞாபகம் வந்தது. ஸோ ரெண்டையும் ஒன்றா சேர்த்து உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிட்டேன். எனக்கு நடந்ததை காட்டிலும் இந்த கல்பாயுவேஷுக்கு நடந்தது தான் பயங்கர ஒரு சூப்பரான சம்பவம் நான் சொல்லுவேன். ஏன்னா உள்ளே வரமாட்டேன்னு நான் சொல்கிறேன், இந்த இப்போ தள்ளி விட்டு உன்னை வர வைக்கிறேன் பாருன்னு பண்ணி வர வச்சாரு பாருங்க. அதெல்லாம் பயங்கரம் சூப்பராக இருந்தது. ஸோ ஆக மொத்தம் திரும்பவும் அதான் சொல்கிறேன், அவர் கூட என்றைக்குமே போட்டிக்கு போய் நிற்கக்கூடாது. அவர் கூட மல்லு கட்டி நின்னோன்னா அந்த காம்படிஷனில், அந்த போட்டியில் ஜெயிக்கிறது யாராக இருக்கும்னு பார்த்தா பாபாவாக தான் இருப்பார். அவர் தான் ஜெயிப்பார். நாம் கடைசியில் தோத்தாங்கோலியாக தான் உட்காந்துருக்கணும். அதுதான் இந்த வீடியோ மூலயமா நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லலாம். செம்ம ஃபன்னியாக ரொம்ப அழகான ஒரு ஒரு மிராக்கல்ல இது. மிராக்கல் இல்லை, இது லீலை. இதெல்லாம் தான் லீலைகள்னு நம்ம சொல்கிறது. கேட்கவே ரொம்ப ஒரு மாதிரி இனிமையாக, மனசுக்கு ஆறுதலாக, சந்தோஷமாக இருக்குல்ல. இந்த மாதிரி ஒரு உறவு நம்ம லைஃப்பில் இருக்காருன்னு நினைக்கும் போதே நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நம்ம ரொம்ப பாக்கியம் பண்ணியிருக்கோம், கொடுப்பனை வேணுங்க. இந்த மாதிரி உறவுகள் எல்லாருக்கும் கிடைக்காது, மானிட பிறவிலையும் நமக்கு கிடைக்காது. போயினா போ போறியா போயிட்டு போ அப்படின்னு சொல்கிற இந்த உலகத்தில் நீ ஏன் போகிற அப்படின்னு இழுத்து வச்சுக்கிற ஒரு உறவு நமக்கு கிடைச்சா நம்ம எவ்வளோ சந்தோஷப்படுவோம். அந்த மாதிரி ஒரு உறவாக தான் பாபா நம்ம நம்ம வாழ்க்கையில் இருக்கார். என்றைக்குமே அவர்கிட்ட கோச்சிடாதீங்க, கைவிட்டுறாதீங்க. அவர் நம்மளை விட மாட்டார். ஏன்னா அவருக்கு ஒவ்வொருத்தரும் முக்கியம்தான். நாம தான் சீக்கிரம் கோச்சிக்கிட்டு போயிடுறோம். ஸோ கோவிக்காமல், நமக்கு இது நடக்கலையே அப்படின்னு கோவிக்காமல் ஸ்ரத்தா சபூரி, நம்பிக்கையோடும் பொறுமையோடும் காத்திருக்கணும். அவர் எப்பயும் சொல்கிறது பொறுமையோடு இரு அப்படின்னு சொல்கிறது தான். அந்த பொறுமை இல்லாமல் தான் நாம் இந்த மாதிரியெல்லாம் செஞ்சு எக்குத்தக்கப்பா அவர்கிட்ட போய் மாட்டிக்கிறோம். ஸோ இது எல்லாத்தையும் நம்ம புரிஞ்சுக்கணும். எப்படி இருந்துச்சு இந்த வீடியோன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் எப்பவும் சொல்கிறது தான் இப்பயும் சொல்கிறேன், வீடியோவை லைக் பண்ணிடுங்க மக்களே, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் கேட்டு தெரிஞ்சு சந்தோஷப்படட்டும்.
எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோவில் இன்னும் ஒரு அழகான லீலைகளோடவும் மிராக்களோடவும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.